அம்மா என்னம்மா பண்ணுற?
ஏகண்ணே மிளகாட்டுக்கு தண்ணி கட்டு
மிளகா காட்டுக்கும் தக்காளி காட்டுக்கும் சலவு தண்ணி கட்டுறீங்களா?
தண்ணி கட்டு. ம்.
முதல்ல ஊனி விட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ சலவு தண்ணி கட்டுறீங்க.
ஆ, கத்திரி செடி. ஆ.
அதுக்கப்புறம் இது என்னமோ வச்சுருக்கீங்களே, விதை வச்சுருக்கீங்க, இது என்னது?
வித அது உளுந்து.
உளுந்து விதையா? இது ஊன போகிறீங்களா?
ஆ.
எ எங்கே இந்த மிளகா செடிக்கு அந்த பக்கமா ஒரு சைடு?
ஆ, உளுந்து. ஏதோ ஒரு பக்கம் நட்டு.
ஆ ம் சரி.
ஆ, ஒரு சைடு நட்டிடலாம்.
இனிமேல் செடி வந்து என்ன சொல்கிறது, பொழைச்சிக்கும். ஆ
ஆ.
என்ன பண்ணுறீங்க? உளுந்து நடுறீங்களா?
உ உளுந்து நட்டு.
ம் ம் காட்டுங்க கையில். நட்டு விடு நட்டு விடுங்க. ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டா?
ரெண்டு ரெண்டு போட்டு.
ம் இது சீக்கிரம் வந்துடும் குயிக்கா.
ஆ.
இது எத்தனை நாளையில் வரும் உளுந்து?
ஒரு நாலு நாள் முளைச்சி நாலு நாள்.
ம் இல்லை வெள்ளாமை மூணு மாதம் வெள்ளாமையா?
ஆ.
ம் சரி சரி. நண்பர்களே, இந்த பைப்பில் இருந்து தான் தண்ணி வந்து இங்கேருந்து எடுத்து தான் இங்கே வந்து இந்த தக்காளி காட்டுக்கு இந்த பக்கம் பாயும். மிளகா காடு தண்ணி கட்டியாச்சு. அடுத்து இப்போ தக்காளி காடு தண்ணி கட்டுறோம். தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது தக்காளி செடிக்கு. நம்ம வீடியோ மூலியமாக நீங்கள் வந்து ஒவ்வொரு காய்கறி விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, டெய்லி ஒர்க் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் தொடர்ந்து நம்ம SENGO VLOG subscribe பண்ணி இணைஞ்சுக்கோங்க நண்பர்களே. அம்மா, மிளகாய் செடியெல்லாம் கட்டிட்டீங்களா?
ஏங்கண்ணே?
தண்ணி கட்டிட்டீங்க.
ஆ, மிளகா கத்திரி
மிளகாய் செடி அப்புறம் ஒரு ரெண்டு பாத்தி கத்திரி செடி தண்ணி கட்டிட்டீங்க.
கத்திரி செடி.
அடுத்து தக்காளி செடிக்கு எடுத்து விட போகிறீங்க.
ஆமாம்.
தக்காளி செடிக்கு திருப்பி விட்றீங்க.
ஆ.
ஆ
ஆ.
தக்காளி அந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாத்தி கட்டியாச்சு.
ஆ.
இப்போ இந்த பக்கம். ஆ சரி, எப்படியே பார்க்கலாம்.
ஆமாம்.
ஜனங்க நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
ம்.
போக போக இந்த காய்கறி எல்லாம் பண்ணி பார்க்கும்போது கடைசியாக தெரியும் எத்தனை பேர் பார்க்குறாங்க பார்க்கலின்னு.
ம். ம்.
பரவாயில்ல, ஒவ்வொரு வீடியோவுக்கும் ரெண்டு பேர் மூணு பேர் வராங்க, பரவாயில்ல.
ஆ.
மேலெல்லாம் பொழைச்சிக்கும். ஆ, ஒன்று ரெண்டு செடி இந்த மயில் மிதிச்சுது, நாய் மிதிச்சுதுன்னு ஒன்று ரெண்டு செடி இதாகி போச்சு. ஓரளவுக்கு இல்லை ரெடி ஆகிக்கும். ஆ சரி, பாஞ்சிச்சு பாத்தி மாற்றுங்க. இப்போ தக்காளிக்கு மிளகாய் செடிக்கு ரெண்டாவது தண்ணி இது.
ம்
மொதல் தண்ணி கட்டிட்டு இப்போ சலவு தண்ணி கட்டுறீங்க.
கோடையில் க படுக்க
இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம், என்னென்னு பார்த்தோம் இந்த வீடியோவில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தோம்?
இன்னைக்கு
மிளகாய் செடிக்கு தண்ணி கட்டினோம், அப்புறம் உளுந்து விதைச்சிங்க, உளுந்து விதைச்சிங்க, அப்புறம் அப்புறம் தக்காளி காட்டுக்கு தண்ணி கட்டினீங்க, கத்திரி செடிக்கு அங்கே விதை ஊன்னிங்க, அதுக்கு தண்ணி கட்டினீங்க.
தண்ணி கட்டணும், உளுந்து ஊனினேன், தக்காளி காட்டுக்கு தண்ணி கட்டணும், கத்திரி செடி வச்சுக்கிறேன். ம் விதை ஊனணும்.
ஸோ இதுதான் இன்றைய வேலை.
ம் அப்புறம் ஆமாம், இன்னும் கொத்தவரங்காய் செடிக்கெல்லாம் தண்ணி கட்டணும்.
ஆ, கொத்தவரங்காய் செடிக்கெல்லாம் தண்ணி கட்டணும். ம், தொடர்ந்து பாருங்கள் மக்களே.
ம் விதை ஊனிக்கிறேன். பாருங்கள் மக்களே, Sengo விழாவு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
SENGO VLOG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த எபிசோடுக்கு அடுத்த அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
சந்திப்போம்.